இதே வந்து டிஎம்கே வந்து இப்போ உதாரணத்துக்கு இஸ்லாமியர் பண்டிகையில போய் கலந்துக்கலாம், நோன்பு கஞ்சி குடிக்கலாம், இதே கிறிஸ்துவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கலாம், நானும் கிறிஸ்துவன் தான் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம்.
ம் அது எல்லா மதத்துலையும் இருக்கிறாங்க. கிறிஸ்துவம், இஸ்லாத்து, இந்து எல்லா மதத்துலையும் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் நம்ம இடம் விட்டோம்ல, நம்ம யாரையும் ஸ்க்ரீன் பண்ணி வெளியே போடா, நீ இந்த கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்ல எல்லா தரப்பட்ட மக்களும் வந்திருந்தாங்க.
நிச்சயமா.
இது ஒரு புது அனுபவம்.
இல்ல, அதுல வந்து கேட்கப்பட்ட கேள்விகள் seeman அவர்களிடம் வாக்குவாதம் செய்வது போல ஒரு விஷயங்களை நாங்க வலைத்தளங்கள்ல பார்த்தோம்.
ம்
அது எப்படி சார் உண்மையா?
ம்
அங்க நடந்தது என்ன? இல்ல யாராவது தூண்டி விட்டாங்களா?
உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப அந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லியிருக்கலாம், இல்லை அண்ணனை கேள்வி கேட்டிருந்துருக்கலாம். அவர் ஏதோ திட்டமிட்டு வந்தாரா, இல்லை வயசானதுனால பிபி ப்ரெஷர் ஏறி போய் சுகர் ஏறி போய் எதிராக இருக்கவன் எதிராக தான் இருப்பான். நான் இன்னைக்கு கூட செல்ஃபோனில் உருட்டி பார்க்குறேன். எல்லா ஊடகங்களில் போட்டிருந்தது, இப்போ பாலிமர் தொலைக்காட்சி எல்லா ஊடகங்களில் போட்டிருந்தது என்ன பார்த்தீங்கன்னா, நியாயமாக ஒரு தலைமை இப்படி பேசுகிறான், எல்லோரும் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன். சத்தியம் தொலைக்காட்சியில் மட்டும் நெகட்டிவாக போடுவோம். ஏன்னா அவங்க அலேலுயா அந்த மதம் வச்சு பொழைப்பு நடத்துகிறவர் அவர். தமிழர் வரலாறு தெரியணும்ல. கிறிஸ்துவ போதகர்கள் இஸ்லாத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தமிழர் வரலாறு முக்கால்வாசி பேருக்கு தெரியாது. ஒரு லயோலா காலேஜில் இருக்க பேராசிரியரை கூப்பிட்டு, ஃபாதரை கூப்பிட்டு வச்சு பேச சொல்லுங்கள். ஜெர்மனி ஹியூமன் ரைட்ஸ் அது இதுன்னு எல்லாம் பேசுவாங்க. ராஜராஜ சோழன் என்ன, இல்லை தமிழர் வரலாறு என்ன, ஈழம்னா என்ன, தமிழை எத்தனை நாட்டை ஆண்டான்னு கேளுங்க, தெரியாது.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் வெற்றி தமிழன் அவர்கள். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா?
வணக்கம்மா. நல்லா.
கிறிஸ்தவர்களுக்கு என்று seeman அவர்கள் ஒரு கூட்டம், பொதுக்கூட்டத்துல கலந்து கொண்டார். அங்க வந்து பல கேள்விகள் கேட்கப்பட்டது. இதுல வந்து பல விவாதங்களாக மாறியது. ஏற்கனவே இஸ்லாமியர்களினுடைய கூட்டம் நடந்தது, பிளஸ் இப்போ வந்து கிறிஸ்தவர்களின் கூட்டம். இது எப்படி ஓட்டு அரசியலாக seeman அவர்கள் பயணிக்கிறாரா அப்படின்ற ஒரு சந்தேகத்தின் பேர்ல எல்லாரும் கேள்வி எழுப்புறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ஓட்டு அரசியல் இல்லை. அண்ணன் வந்து தொடக்கத்தில் வந்து இந்த தேர்தல் வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வரைக்கும் எனக்கு எந்த ஒரு இஸ்லாமியரும் கிறிஸ்தவரும் வாக்களிக்கலன்னு பொது வெளியிலேயே சொல்லிட்டு இருந்தார். எந்த ஒரு இஸ்லாமியர்னா பெரும்பான்மையாக, அதை அவர் சொன்னது ஒருத்தன் கூட போடலன்றதெல்லாம் வாய்ப்பே இல்லை. அப்படி ஒரு மன மன வருத்தம். அதுக்கான காரணங்களை பார்த்தீங்க அப்படின்னா, இந்த திமுகவுக்கு வெற்றி தர்றது வந்து அந்த பன்னெண்டு சதவீதத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் வாக்கு வந்து சிறுபான்மையினர் என்ற சிறுபான்மையினர் என்ற பேரில் இஸ்லாமியர் ஓட்டும் கிறிஸ்துவர் ஓட்டும் எக்கச்சக்கமாக விழுவும். கொத்த அதில் தான் நம்பி இருக்கிறாங்க. இப்போ கூட திமுகவுக்கு முட்டு கொடுக்குறவங்களாம் நம்மளுக்கு முஸ்லீமும் கிறிஸ்துவனும் ஓட்டு போட்டுருவாண்டாங்க. அப்போ நம்ம எவ்வளவோ களப்பணி ஆற்றுறோம், மக்களுக்கு இறங்கி வேலை செய்கிறோம், எவ்வளவோ தியாகங்கள், பல போராட்டங்கள், தமிழ் தேசிய களம் இன்றைக்கி தான் விரிவு அடைஞ்சிருக்கு. எவ்வளவோ காலங்காலமாக நூற்றாண்டுகளாக போராடி. அப்போ இது இவங்க மத்தியிலையும் நம்ம திட்டமிட்டு கடத்தணும். நோக்கத்தோட ஃபோக்கஸ் குரூப், இவங்களை ஃபோக்கஸ் பண்ணி இவங்களை குறி வச்சு இவங்களோட நம்ம இவங்களுக்கு சந்தேகங்களை தீர்க்கணும். அந்த ஒரு அடிப்படை நோக்கம் தான். அதில் வந்து அவங்க வந்து எப்படின்னா, மத அடிப்படையில் நம்மளுக்கு பாதுகாப்பு, நம்ம சிறுபான்மை, நம்ம நடத்துகிற நிறுவனங்களுக்கு வந்து திமுக அதிமுக தான் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி அவங்க ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் இவ்வளோ நாள் இவங்க ஏமாத்துறாங்கன்றதை சொல்கிறதுக்காக நம்ம போகணும்ல, அதுக்கான வேலை தான் இது. மற்றபடி இது ஓட்டா மாறுது மாறலை அது ரெண்டாவது. நீங்கள் வந்து ஆயிரம் கேள்வி சொல்வீங்க, சீமானு முஸ்லீம் காலேஜில் படித்தார், இல்லை சீமானு கிறிஸ்டின்னு அப்படி பேசுகிறாரு இப்படி பேசுகிறாரு, இல்லை அது இதுன்னு. தெளிவாக நேருக்கு நேராக நின்று என்ன கேட்குறியோ கேளுன்னு கேள்வி கேட்குறோம்ல. இதே வேறு அரசியல் தலைவர்களாக இருந்தால் பயந்து ஒதுங்கியிருப்பாங்க. இல்லை வேறு யாராவது ஒரு பொது வெளியில் கேள்வி கேட்டால் கூட்டத்தை அதோட முடிச்சு வந்துருப்பாங்க. ஒரு கலவரம் வந்தாலே, ஒரு எதிர் எதிர் சண்டை வந்தாலே மு முடிச்சுட்டு ஓடி போயிடுவாங்க. தைரியமாக நின்று ரெண்டு மணி நேரம் உட்காராமல் தண்ணி குடிக்காமல், உடலியல் ரீதியாக பார்த்தா, இது அறிவு அறிவு ரீதியாக பார்த்தாலும் நிற்க வச்சு கேள்விக்கு பதில் சொல்கிறது வந்து திறமை.
இல்ல, இது வந்து நாம் தமிழர் கட்சியின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட கூட்டமா கிறிஸ்தவர்கள் கூட்டம்?
இல்லை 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 இல்லை, நாம் தமிழர் கட்சி சார்பாக இல்லை, நாம் தமிழர் கட்சி ஆதரவு தமிழ் தேசிய அமைப்புகள், தமிழர் தேசிய கிறிஸ்துவ இயக்கம்னு, அப்புறம் உலகத்தமிழ் கிறிஸ்துவ இயக்கம்னு நாங்கள் அதில் நாங்களும் பயணிக்கிறோம். அதை சேர்ந்து அது அது சார்பாக ஏற்பாடு செஞ்சு அண்ணன் வந்து சிறப்பு அழைப்பாளர் தான்.
இல்ல, அதுல வந்து கேட்கப்பட்ட கேள்விகள் seeman அவர்களிடம் வாக்குவாதம் செய்வது போல ஒரு விஷயங்களை நாங்க வலைத்தளங்கள்ல பார்த்தோம்.
ம்
அது எப்படி சார் உண்மையா?
ம்
அங்க நடந்தது என்ன? இல்ல யாராவது தூண்டி விட்டாங்களா இந்த மாதிரி பேசுவது?
தூண்டி விட்டாங்கன்னா பின்னாடி என்ன நடந்துச்சுன்னு நம்ம யோசிக்க முடியாது. கேட்க கேள்விக்கு நம்ம திறந்த வெளி, நம்ம ஓப்பன் தான், நம்ம யாருக்கும் வந்து தடையோ இல்லை. இந்த கேள்விகள் முதல்ல நாங்கள் வந்து மே இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னையில் நடத்தினோம். அப்போ ஒரு எண்ணிக்கை கூட்டம் குறைவாக தான் இருந்த மக்கள். அப்போ ஆனால் அருட்பணியாளர்கள் பாதிரியார்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. கூட்டம் குறைவாக இருந்தாலும் அதில் எல்லாம் வந்திருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கேள்வியை எழுதி வாங்கிட்டோம். யாரும் கேட்க வேணாம், எழுதி கொடுங்க, நாங்கள் ஒரு எல்லாம் ஒருநிலைப்படுத்தி அண்ணங்கிட்ட கேட்குறோம். கடைசியாக ஒரு பத்து நிமிஷம் இதில் ஏதாவது விடுபட்டுன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கேட்கணும்னு தோணுச்சுன்னா கேளுங்கன்னு சொன்னால் அது ஒரு நாகரிகமாக முடிஞ்சிருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுவும் அநாகரிகம்னு சொல்ல வரல, இது நம்ம அடுத்த ஒரு மாடலை ஒரு மாதிரியை பார்த்தோம். சரி எல்லாருக்கும் திறந்த வெளியில் கேள்வி கேட்க விடுவோம் அப்படின்னு ஒரு இதை பார்த்தப்ப இதில் கொஞ்சம் கொஞ்சம் சலசலப்பு. கேள்வினா ஒரு அரசியல் தலைவர் வராருன்னா அரசியல் சம்மந்தமாக எங்கள் மதத்துக்கு நாங்கள் இந்த தமிழன் வந்து கிறிஸ்துவனாக இருக்க தமிழனுக்கு என்ன செய்வீங்க, அது சம்மந்தமாக கான்கிரீட்டாக கேட்கணும். சில பேருக்கு அது அனுபவம் இருக்காது இல்லை. அவங்க என்ன தான் போதகராக இருந்தாலும், என்ன தான் பொதுவான ஆளாக இருந்தாலும், கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் இஸ்லாமியர்களாக இருந்தாலும், அவங்க தன்னிலை அவங்கள முன்னிலைப்படுத்திக்கிறதுக்கு, அவங்க வெளி விளம்பரமாகிறதுக்கு அந்த மாதிரி கேள்விகள்லாம் கொஞ்சம் கேட்டாங்க. மற்றபடி இதுக்கு அண்ணன் எதுக்கும் அசரலை, தெளிவாக பதில் கொடுத்தாரு. நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான நிகழ்ச்சி தான்.
இன்னொன்னு, அங்க கேட்கப்பட்ட கேள்விகள், அதாவது நீங்க சரியா பைபிள் படிங்க அப்படின்னு seeman அவர்களை குறிப்பிட்டு பேசினது, இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம் ம் அது கேள்வி வந்து எப்படின்னா, அண்ணன் பேசுனது வந்து போன உள்ளாட்சி தேர்தலப்போ பேசுனது வந்து இந்த பவுல் பால் அந்த வார்த்தையில் ஒரு சின்ன ஒரு குழப்பம். அண்ணன் படிச்சிருக்கிறார், எந்த அரசியல் தலைவரும் கிறிஸ்தவம்னா என்ன, இஸ்லாத்துனா என்ன, நபிகள்னா என்ன, உதயநிதிக்கு தெரியுமா, பே சண்முகத்துக்கு தெரியுமா, முத்தரசனுக்கு தெரியுமா, வைகோக்கு தெரியுமா, திருமாவளவனுக்கு தெரியுமானே தெரியாது. ஒரு ஓரளவு பேசுவாங்க, அதோட நிறுத்திடுவாங்க. எந்த ஒரு மதம், எந்த ஒரு மார்க்கம், எந்த ஒரு எந்த ஒரு பாதையாக இருந்தாலும், பௌத்தமாக இருக்கட்டும், கிறிஸ்தவமாக இருக்கட்டும், இஸ்லாத்தாக இருக்கட்டும், சீக்கியமாக இருக்கட்டும், பொது உடைமை கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், ரஷ்யாவாக இருக்கட்டும், அமெரிக்கா எதாக இருந்தாலும் அண்ணன் படித்து பேசுகிற ஆள் தான். அதில் ஒரு சின்ன பிழை நட நடைபெற்றார். அண்ணன் ஒத்துக்கிட்டார். அந்த மேடையிலே வந்து மைப்பா ஃபாதர் என்ன சொன்னாரோ அருட்பணியாளர், இனி அந்த தவறு நடக்காதுன்ட்டார்.
ஏன்னா இப்போ இயேசு இறந்து பல ஆண்டுகளுக்கு பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு பவுல்னு ஒருத்தர் வந்தார், அவர் தான் கிறிஸ்தவத்தை பரப்புனார். அதுக்கப்புறம் போப் ஜான் பால்னு வந்தார். போப் ஜான் பால்ன்றது கத்தோலிக்க போப்பாண்டவர் அவர். அவர் இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதுகளில் வந்தவர். பவுலுன்றது அது ரெண்டு மூணு ரெண்டு நூற்றாண்டுக்கு முன்னாடி முன்னாடி. அப்போ இதுக்கும் இதுக்கும் இடிக்குதுல்ல அந்த பவுல் பவுல் அதை வந்து குறிப்பிட்டு கேட்டார். அப்போ நீங்கள் பேசுகிறப்ப இயேசுக்கு முன்னாடி இதுன்றீங்க, அப்போ வரலாறு தெரியாமல் பேசுனீங்க, பைபிளை ஒழுங்காக படிச்சுட்டு ஒழுங்காக படிங்க அப்படின்னு சொன்னார். சாஃப்டாக தான் கேட்டார், அவர் ஒன்றும் ஆக்ரோஷமாக கேட்கல, ஜனநாயக ரீதியாக தான் கேட்டார். அதுக்கு இன்னொருத்தர் கொந்தளிச்சு ஒரு மைக், இப்போ மைக் நம்ம அந்த ஒலி வாங்கி கொடுத்தது நான் தான் அந்த நிகழ்ச்சியில், யார் யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு நம்ம கொடுத்தது நான் தான் அப்படின்றப்ப அவர் அதை கேட்கக்கூட இல்லை. நீங்கள் உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப அந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லியிருக்கலாம், இல்லை அண்ணனை கேள்வி கேட்டிருந்துருக்கலாம். அவர் ஏதோ திட்டமிட்டு வந்தாரா, இல்லை வயசானதுனால பிபி ப்ரெஷர் ஏறி போய் சுகர் ஏறி போய் கத்திட்டாரான்னு தெரியல. கத்து கத்துறது அந்த ஒரு இல்லைன்னா அவர் பொறுமையாக அழகாக கேட்டிருந்தாருன்னா அழகாக பதில் வந்திருக்கும். அந்த பதில் நல்ல ஒரு இதாக போயிருந்திருக்கும். மற்றபடி ஒன்றும் இல்லை.
இப்ப எங்க இந்த நிகழ்ச்சி நடந்து முடிந்தது. அதன் பிறகு அங்கு இருந்தவர்கள், அதாவது அங்கிருந்த கிறிஸ்தவர்களிடம் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டதை நீங்க தே- பாத்தீங்களா?
ம் மாற்றம் ஏற்பட்டதுன்னு பேசுறதை காட்டிலும் இப்போ இவர் கடைசி வரைக்கும் இருந்தார். நாங்கள் சாப்பாடு போட்டோம், உணவு சப்பாத்தி இட்லி எல்லாம் இரவு உணவு போட்டுட்டு தான் எல்லாருக்கும் அனுப்பினோம். கடைசி வரைக்கும் இருந்து உணவு அருந்திட்டு தான் போனார் அந்த கேள்வி கேட்டவர். நிறைய பேர் போய் அவர்கிட்ட ஏன் பேசுனீங்க அப்படிலாம் கேட்டாங்க. அது அவர் கொஞ்சம் நாகரிகமாக பேசி இருந்திருக்கலாம், கோவப்படாமல் பொறுமையாக நின்று கேட்டிருந்தாங்க. நம்ம யாருக்கும் நேரம் தரமாட்டோம்லாம் சொல்லலை. ஆனால் கூட்டம் ஒரு இரநூறு முந்நூறு பேருக்கு மேலே உள்ள உள்ளரங்கில் உட்காந்துருந்தாங்க. அதில் வந்ததுக்கு பல அருட்பணியாளர்கள், கிறிஸ்துவ சபைகள் நிறையா இருக்குது. அதில் பல பேர் பிரதிநிதி நாங்கள் எதிர்பார்க்கல. சென்னையில் நடந்தப்போ ஒரு ஐம்பது அறுபது பேர் இருந்தாலும் ஒரு சின்ன அரங்கம் தான் பிடிச்சிருந்தது. பெரிய அரங்கமாக இருந்தாலும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்க கேட்ட கேள்விலாம் நியாயமான கேள்விகள் எல்லாம் இருக்குது. சில கேள்விகள் தான் மோசம் இருக்குது. மற்றபடி இது ஒரு நல்ல இவங்க போய் பரப்புறது தான். நம்மளுக்கு யூடியூப் தானே, சோசியல் மீடியா, இப்போ மீடியாவும் பரப்பிட்டாங்க. அந்த ஒரு பெரிய ஒரு கேள்வி கேட்க போய் அப்போ சீமான்றவன் இந்த மாதிரி வந்து ஒரு மேடை போட்டு சிறுபான்மை மதம் என்று அழைக்கப்படுகின்ற கிறிஸ்துவ இஸ்லாத்தில் உள்ளவங்களுக்கு நீங்கள் பெரும்பான்மைடா, அப்போ ஒரு மார்க்கத்தை சார்ந்தவங்க கேள்வி கேட்கலாம், வெளிப்படையாக கேட்கலான்ற ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரிய வருதுல்ல. இவங்க இவங்க வந்த ஐம்பது பேர் இல்லை இரநூறு பேர் நானூறு பேர் வந்தவங்களோட பிரதிபலிப்பு, அப்புறம் ரியாக்ஷன் எப்படி, ஒரு ரிஃப்ளெக்ஷன் எப்படி இருந்தாலும் இது யூடியூப் மூலமாக இல்லை சோசியல் மீடியா மூலமாக இல்லை சேட்டலைட் மீடியா மூலமாக பரவதில்லை. அதில் மாற்றங்கள் வரும். எதிராக இருக்கவன் எதிராக தான் இருப்பான். நான் இன்னைக்கு கூட செ செல்ஃபோனில் உருட்டி பார்க்குறேன், எல்லா ஊடகங்களில் போட்டிருந்தது, இப்போ பாலிமர் தொலைக்காட்சி எல்லா ஊடகங்களில் போட்டிருந்தது என்ன பார்த்தீங்கன்னா, நியாயமாக ஒரு தலைமை இப்படி பேசுகிறான், எல்லோரும் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன். சத்தியம் தொலைக்காட்சியில் மட்டும் நெகட்டிவாக போடுவோம். ஏன்னா அவங்க அலேலுயா அந்த மதம் வச்சு பொழைப்பு நடத்துகிறவர் அவர். அவர் இனத்துக்காக எதுவும் மோகன் சிலாசரஸ் பல தடவை இடையூறு நடந்திருக்கு. அவர் வாய் பேசி அவர் ஆர்எஸ்எஸ்க்கு பல தடவை இறைகளை போடுறவர். அவர் கிறிஸ்துவத்துக்குள்ளேயே வந்து கத்தோலிக்கர்கள் அன்னை அன்னைக்கு மாதா கோயில் திருவிழா கொடி ஏற்றுறாங்க, வேளாங்கண்ணியில் தான் விபச்சாரம் அதிகமாக நடக்குதுன்னு அவர் தொலைக்காட்சியில் சொன்னவர். அப்போ அவங்களாம் மத அடிப்படைவாதிகள். அப்போ அவர் தொலைக்காட்சியில் பார்க்குறவங்க கமெண்ட் அப்படி தானே போடுவான். இந்த சத்தியம் தொலைக்காட்சி கமெண்ட்ஸை தவிர மற்ற எல்லா தொலைக்காட்சியிலையும் இதை வந்து seeman அண்ணனை பாராட்டி எதிர்த்தரப்பாக இருந்தாலும் வாழ்த்தி பரவாயில்ல தைரியமாக பேசுகிறீங்க, அப்போ வந்து கிறிஸ்தவத்தை பரப்பியது யார் அப்படின்னு வந்து கிறிஸ்தவத்தை இயேசு உண்டாக்கலை, அதுக்கு அவங்களுக்கு அப்புறம் வந்தவங்க தான் உருவாக்கணும் seeman அண்ணன் சொன்னார். அதுக்கு எதிர்ப்புகள் இருக்குன்னா அப்போ seeman அண்ணன் நேரடியாக கேள்வி கேட்டார், இயேசு மதம் பரப்ப வந்தாரா, மனிதநேயம் போ போற்ற வந்தாரா? அப்போ இயேசுக்கு பிறகு வந்த அவர் சீடர்கள், அவர் அப்போ சொல்றார், அவங்க தானே வந்து திருத்தொண்டர்கள் தானே வந்து உருவாக்குனாங்கன்றப்ப அப்போ சரியான பதில் இல்லை.
ஆமா, அந்த பதினெட்டு பேர்.
இன்னொரு இதில் அதனால முழுமையாக பார்த்துட்டீங்க அப்படின்னா இஸ்ரேல் தேசம்னு பைபிளில் வரும் நாடுன்னு வரும். அப்போ இஸ்ரேலுன்றப்ப அப்போ அண்ணன் தெளிவாக கேட்டார், இஸ்ரேல் எப்போ நாடாச்சு? நீ பைபிளில் இருக்குது, அது மக்கள் யூத மக்கள், அது இஸ்ரேல் எப்போ நாடாச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு தானே. அப்போ அந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியல. மத ரீதியாக பேசுறது வேற, அரசியலாக பேசுறது வேறு. அதான் நாங்கள் வந்து குழப்பம் அந்த பக்கம் சொன்னாங்க, பைபிளுக்கு விவிலியத்துக்கு விளக்க உரை சொல்ல seeman வரல. அரசியல் ரீதியாக கிறிஸ்தவர்களுக்கு என்ன பிரச்சனை, தமிழர்கள் கிறிஸ்தவத்திலையும் இஸ்லாத்திலும் தலைவர்களுக்கு என்ன பிரச்சனை, அதை நீங்கள் எப்படி தீர்ப்பீங்க, இவ்வளோ நாள் இந்த பிரச்சனை நீடிச்சிட்டு இருக்கு, அது சம்மந்தமாக தான் கேட்கணும். அப்படி ஒரு நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க. ஆக்கப்பூர்வமான கேள்விகள் அமைஞ்சிருந்துச்சு. இது நல்ல ஒரு
அவர் என்ன மாதிரியான பதில் கொடுத்திருந்தார் சார்? கிறிஸ்தவர்களுக்கு இந்த இதை நான் செய்வேன், இந்த மாதிரியான மாற்றம் வரும் அப்படின்னு.
அவர் அண்ணன் வந்து பொதுவாக சொல்கிறது எல்லாமே அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் பண்ணுறோம் அப்படின்றது ஒன்று.
ஆமா,
அது எல்லாத்துலேயும் தான் பேசுகிறார், இங்கேயும் பேசினார். ரெண்டாவது அவர் வந்து அண்ணன் ஒன்று தெளிவாக ஒன்று சொன்னார், என்னை வந்து குரானை படின்னு ஒரு குரூப் ஒரு ஆளுக்கு சொல்கிறீங்க, பைபிளை ஒழுங்காக படின்னு ஒரு ஆள் சொல்கிறீங்க, நீங்கள் முதல்ல தமிழர் வரலாறை ஒழுங்காக படிக்கப்பா. அதானே உண்மை. பைபிள் படிக்கிறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, குரானை படிக்கிறது எல்லாமே நல்ல தத்துவங்கள் தான். தமிழர் வரலாறு தெரியணும்ல. கிறிஸ்துவ போதகர்கள் இஸ்லாத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தமிழர் வரலாறு முக்கால்வாசி பேருக்கு தெரியாது. ஒரு லயோலா காலேஜில் இருக்க பேராசிரியரை கூப்பிட்டு ஃபாதரை கூப்பிட்டு வச்சு பேச சொல்லுங்கள், ஜெர்மனி ஹியூமன் ரைட்ஸ் அது இதுன்னு எல்லாம் பேசுவாங்க. ராஜராஜ சோழன் என்ன, இல்லை தமிழர் வரலாறு என்ன, ஈழம்னா என்ன, தமிழை எத்தனை நாட்டை ஆண்டான்னு கேளுங்க, தெரியாது. அவங்க படிச்சிருப்பாங்க, அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் படிச்சிருப்பாங்க. மற்றதெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் நிறுவனங்கள் இருக்குது, இன்ஸ்டியூட் இருக்குது, வெளிநாடுலாம் போய் படிச்சிருப்பாங்க. அப்போ அண்ணன் சொன்னது சரியான வார்த்தை அது. தமிழர் வரலாறையும் படிங்க, அதை படிச்சீங்கன்னா அதை தழுவி நீ விவிலியத்தில் கேள்வி கேட்ப, இல்லைன்னா அதே தான் கேட்டுட்டு இருப்பேன். அங்கே நடந்துச்சு யூதர்களுக்கு நடந்தது தான் உனக்கு இங்கே கேள்வி கேட்டுட்டு இருப்பேன். அதனால் சரியான பதில். அண்ணனை வந்து என்ன சொல்ல, அவர் என்ன நினைக்கிறாரோ, அவர் பேசுனது சின்ன சின்ன பிழைகள் இருக்கலாம், அதை ஒத்துக்கிட்டு அதை திருத்திக்கலாம், அது தப்பு இல்லை. ஆனால் நீ பேசக்கூடாது, இல்லை பைபிளை படிச்சுட்டு தான் பேசு அப்படின்றது அது மத அடிப்படைவாதிகள். அது எல்லா மதத்துலையும் இருக்கிறாங்க, கிறிஸ்துவம், இஸ்லாத்து, இந்து எல்லா மதத்துலையும் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் நம்ம இடம் விட்டோம்ல, நம்ம யாரையும் ஸ்க்ரீன் பண்ணி வெளியே போடா, நீ இந்த கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்ல எல்லா தரப்பட்ட மக்களும் வந்திருந்தாங்க.
நிச்சயமா.
இது ஒரு புது அனுபவம்.
இப்ப இதே மாதிரி பல கூட்டங்கள் நடத்துறதுக்கு ஏற்பாடு நடைபெறுதா எப்படி சார்?
நான் பண்ணணும் பண்ணணும் கொஞ்சம் நிதி நெருக்கடி இருக்கிறனால ரெண்டு மாதம் மூணு மாதம் இடைவேளை வருது. மே இருபத்தி ரெண்டு சென்னையில் பண்ணணும், இப்போ ஆகஸ்ட் இருபத்தி ஏழு திருச்சியில், இப்போ அடுத்து வேறு மாவட்டங்களில் ஏதாவது பண்ணணும் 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 அண்ணனும் சொல்லியிருக்காரு தேதி தரேன்னு, அதை வச்சு அப்படியே போகணும்.
இல்ல, இது முடிந்த பிறகு ஏதாவது அங்க பங்கேற்றவர்கள் பரவாயில்ல, நாங்க இதுவரையும் தவறுதலா நினைச்சிட்டு இருந்தோம் seeman அவர்களை பத்தி, ஆனா இந்த அளவுக்கு விளக்கம் கொடுத்தாருன்னு ஏதாவது உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்களா?
அது வாய் வழியில வந்தது. நீங்கள் சொல்கிற நல்ல ஒரு கருத்து. அடுத்த நிகழ்ச்சி நடத்தப்போ பேப்பர்லேயே எழுதி வாங்கிடுறோம், கவலைப்படாதீங்க. உள்ளே வர்றவங்களுக்கு பேப்பரை கொடுத்து பேப்பர்லேயே காகிதத்திலே எழுதி கேள்வி கேளுங்க. முடிஞ்சு போகிறப்ப உங்களோட திறனாய்வு இந்த நிகழ்ச்சி எவ்வாறு நடந்ததுன்னு எழுதி கொடுங்கன்னு கேட்குறோம். நீங்கள் சொல்கிறது சரியான இது. நம்ம வாயில் சொல்கிறத நான் கூட போய் சொல்லலாம்னு நினைக்கலாம், நீங்கள் இல்லை மிகைப்படுத்தி சொல்லலாம், இல்லை சொல்ல சொல் இல்லை அவங்க திருந்தாது திருந்தாத அதே மாதிரி கருத்து கூட சொல்லியிருக்கலாம். எழுதி வாங்கிடலாம். அப்போ நீங்கள் அப்போ நான் உங்களுக்கு பதில் சொல்கிறது கொஞ்சம் ரொம்ப எளிதாக இருக்கும். பாருங்கள், மாற்றம் இப்படி இருந்தவங்க இப்படி ஆயிட்டாங்க, ஒரு புரிதல் ஏற்பட்டுச்சு, இல்லை ஏற்படலை, மேலும் தெளிவு வேணுன்றது எழுதி வாங்கிடலாம். நல்ல கருத்து அது. அடுத்த முறை நாங்கள் நடைமுறைப்படுத்துகிறோம்.
இன்னொரு விஷயம் சார், இப்ப வந்து இதே வந்து டிஎம்கே வந்து இப்போ உதாரணத்துக்கு இஸ்லாமியர் பண்டிகையில போய் கலந்துக்கலாம், நோன்பு கஞ்சி குடிக்கலாம், இதே கிறிஸ்துவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கலாம், நானும் கிறிஸ்துவன் தான் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம்.
ம்
அதெல்லாம் வந்து மத அரசியலாக அவர்கள் பேசுறதுல. ஆனா seeman அவர்கள் இந்த மாதிரி இஸ்லாமியருக்கோ அல்லது கிறிஸ்தவர்களுக்கோ ஒரு கூட்டம் போட்டு ஏதாவது ஒரு விளக்க உரை கொடுத்தா இவர் மட்டும் வந்து மத ரீதியாக அரசியல் செய்து வாக்குகளை பெறுவதற்கு முயற்சிக்கிறார் அப்படின்னு ஒரு முத்திரை குத்துறாங்கல்ல, இதை எப்படி பாக்குறீங்க?
அந்த கேட்குறான்லாம் வாக்கு போடுவானா ஒன்று. இப்போ வந்து அதில் ஒரு தம்பி எந்திரிச்சு கேள்வி கேட்டார், கட்சிக்காரர். நான் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்துவ நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறேன், நான் எங்கே போனாலும் நீங்கள் பழைய பேசின வீடியோ, அந்த அந்த காலத்தில் நற்கருணைக்கு எதிராக பேசினது இந்த வீடியோ தான் போட்டு காட்டுறாங்கன்றப்ப அண்ணன் சொன்னார், இந்த மாதிரி விளக்கம் கொடுங்க, இந்த மாதிரி விளக்கம் கொடுங்க. ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு பிறகு நம்ம அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு நம்ம எப்படி இருந்தோம், எப்படி வந்தோம், அந்த விளக்கத்தை கொடுங்க. அது வந்து கேட்க கேள்வி கேட்கணும், விவரம் பெறணுன்றவன் கேட்பான், தெளிவடைவான். வீம்புக்கு வன்மத்தோடு இருக்கிறவன் தெளிவடைய மாட்டான். அப்போ திமுக கொத்தடிமைகள், கருணாநிதி குடும்ப வாரிசுகள், தமிழர் அல்லாத பிற இன கிறிஸ்துவர்கள் இல்லை இஸ்லாத்தில் இருக்கிறவங்க, இவங்க அப்படி தான் பண்ணுவாங்க. எல்லா தமிழர் அல்லாதவங்க சொல்ல வரல, இந்த வன்மம் இவங்க பேச நாங்கள் நாங்கள் பேசுகிற அந்த தூய அரசியல் பிடிக்காதவங்க, ஏற்கனவே திருட்டுத்தனத்தில் ஊறி போனவங்க, கொடுத்து வாங்கினவங்க, இந்த திமுகவோட கள்ள தொடர்பில் இருக்கிறவங்க, உறவில் இருக்கிறவங்க வந்து ஒன்றுமே பண்ண முடியாது அவங்கள. அவங்க இப்படி தான் பேசுவாங்க. இதான் நீங்களே இப்போ இப்போ சொன்னீங்க நல்லா பகுத்து வெளி வெளி அடையாளங்களுக்கு குள்ளா போடுறது, கஞ்சி குடிக்கிறது, கேக்கு வெட்டுறது, ஊட்டி விடுறது. ஆனால் சிறை கைதிகளை விடுதலை செய்கிறதில்ல, எதுவும் செய்கிறதில்ல. கிறிஸ்தவர்களுக்கு இருந்த அந்த ஆசிரியர் தகுதி தேர்வு விலக்கை வந்து திரும்ப உள்ளே கொண்டு வர்றது, பிஜேபி செய்யாததை கூட, எடப்பாடி செய்யாததை கூட இவங்க வந்து தைரியமாக செஞ்சு இவங்களை அடைய நல்லா உள்ளே உள்ளே போட்டு குத்து குத்துன்னு குத்துறது கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்களை, இதெல்லாம் இவங்க பண்ணுறாங்க. நம்ம வெளிப்படையாக ஏன்டா எங்களை மதிக்க மாட்டேன்ற காரணம் கேட்டால் திமுக தான் உன்னை காப்பாற்றுதுன்னு சொல்றியே, என்ன லட்சணத்தில் காப்பாற்றினானுங்க? இந்த அரை நூற்றாண்டு அந்த திராவிடம் என்ன செஞ்சிச்சு அப்படி. இப்போ இதில் வந்து seeman வெளிப்படையாக டிக்ளேர் அறிவிச்சிருக்கிறார்ல, கிறிஸ்துவ மிஷினரிகள் மருத்துவக் கல்லூரிகள் கட்டினது படிக்க வச்சது நம்மளை எல்லாம் அவன் தானே. நானும் இஸ்லாத்து பக்க இப்போ இஸ்லாமில் இருக்கிறவங்க கட்டின பள்ளிக்கூடத்தில் தானே படித்தேன். பெரியார் என்ன எத்தனை பள்ளிக்கூடம் கட்டினான்னு கேட்குறாரு, கட்டினாருன்னு கேட்குறாரு. அதுக்கு பதில் சொல்லுங்களேன். திராவிடம் தான் எல்லாம் கிழிச்சிச்சின்றீங்களே, அப்போ என்ன செஞ்சாங்க? அப்போ இது உண்மையான கிறிஸ்துவன், ஏ இறை இயேசுவை கடைபிடிக்கிறவன், இறை தூதர் நபிகளை கடைபிடிக்கிறவன் யோசிக்க ஆரம்பித்தான்னா மாற்றம் பெரும் விளைவாக வரும், புரட்சி வெடி வெடிக்கும். இல்லை இந்த மழுங்கி போய் இந்த திராவிட குப்பையில் இந்த பன்னிகளோடு சேர்ந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அந்த கூட்டம் சாகிற வரைக்கும் அப்படி தான் இருக்கும். இது போன்ற நிகழ்வுகள் வந்து இந்த கேள்வி பதில் விவாதம்ன்றது வந்து ஒரு அரசியல் கட்சி ஒரு வளர்ந்த பிறகு தொடக்க காலங்களில் நம்ம பண்ணலாம், நண்பர்கள் கூடி கலைஞ்சி பண்ணலாம். ஒரு வந்ததுக்கப்புறம் இது ஒரு மாற்றம். இப்போ அமெரிக்காவில தான் பார்த்தீங்கன்னா பிரசிடென்சியல் கேண்டிடேட் யார் யார் வந்து கே வேட்பாளராக, அதிபர் வேட்பாளர், பிரதமர் வேட்பாளர், இல்லை அங்கே இருக்க நேருக்கு நேர் மோத விட்டு அந்த ஒரு ஜனநாயகம் இருக்கும், டெமோக்ராட்டிக் இருக்கும்.
நேருக்கு நேர் மோத விட்டு. ஆமா
இங்கே அப்படி கிடையாது. இது சாக்கடை அரசியல், இது ஒரு கேவலமான டெமோக்ராட்டிக் ஜனநாயகம். அது அப்போ வந்து ஒரு ஒரு நாகரிகமான ஒரு ஜனநாயகம், ஒரு திறந்த வெளி, ஸ்பேஸ் ஓப்பன் ஃபார் ஆல், எல்லாருக்கும் அந்த ஒரு பங்கேற்பு, ஸ்ட்ரெயிட் டெமோக்ரஸி, நேரடியான ஒரு ஜனநாயகம் அப்படின்றதுக்கு ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம். இப்போ கூட நேற்று கூட ஒரு நண்பர் என்கிட்ட கேட்டார், நீங்கள் விளம்பரம் பண்ணுறதுக்கு இல்லை நீங்கள் உங்கள் பே நீங்கள் பேசும் பொருளாகிறதுக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சி பண்ணுறீங்களான்னு. அப்படி எடுக்கக்கூடாது. யாரும் செய்யாததை செய்கிறோம். மரங்கள் மாநாடு, அப்புறம் ஆடு மாடுகள் மாநாடு, யாரும் செய்யாதது யாரும் தரையிறங்கி செய்ய மாட்டாங்க. இதிலே ஒரு நம்ம ஒரு நாலஞ்சு வருஷம் இருக்கிறப்போ ஒரு போதகர், வெளிநாட்டு போதகர், அவரோட படிப்பினைகள்லாம் படிக்கிறப்ப அவர் சொல்லுவார், step down, do the unusual to receive the miracle அப்படின்னு. நான் என்னடா அது ஒன்றும் புரியல அப்படின்னா, களம் இறங்கி step down, do the unusual. யூஸ்வல்னா பத்தோட ஒன்று பதினொன்று, அப்படி இல்லை, வித்தியாசமாக புதுசாக ஏதாவது செய், உனக்கான அதிசயங்கள் நடக்கும். Step down, do the unusual to receive the miracle அப்படின்னு. இதை அப்படியே எடுத்துக்கிட்டு அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு அவர் சொன்னார். கன்னி மரியாள் கருவுற்று இருக்கிறாங்க, சரியா, திருமணம் அதுக்கப்புறம் தான் நடக்குது, குழந்தை பேர் இருக்காங்க. இது சமூகத்தில் வந்து இது யூஸ்வலா அன்யூஸ்வல் தானே.
ஆமா.
அப்போ இன்றைக்கி ஒரு சமூகத்தில் அப்படி நடந்தால் என்ன பண்ணுவாங்க? கல்லால் அடித்து கொல்லுவாங்க, ஒரு இழி பேர் கொண்டு கொலை அத்துருவாங்க.
ஆமா.
அப்போ கடவுளோட சித்தத்தை, கடவுளோட காரியத்தை நிறைவேற்றுறதுக்கு அவங்க இறங்கி வந்தாங்கல்ல. ஊர் எவ்வளவோ அசிங்கப்படுத்திட்டு போகிறான், கேவலப்படுத்திட்டு போகிறான், என்னமோ ஏச்சி பேசி பேசிட்டு போகிறான், இறங்கி வந்தாங்க. ஸ்டெப் டவுன். அவங்க செஞ்சது அன்யூஷுவல், யூஷுவல் கிடையாது. யூஷுவலாக எல்லாருக்கும் நடக்கிறது கிடையாது, அன்யூஷுவல். அப்போ அவங்க புரட்சிகரமான காரியங்கள் நடந்துச்சு. அதுபோல் இன்றைக்கி இருக்கிற நாட்டு நடப்பு அரசியலில் நாம் தமிழர் நாங்கள் தான் இறங்கி ஸ்டெப் டவுன், யாரும் செய்யாத அன்யூஷுவல் திங்ஸை நாங்கள் செஞ்சிகிட்டு இருக்கிறோம். அந்த மிராக்கள் நடக்கும்னு நம்புகிறோம்.
நிச்சயமாக சார், உங்களுடைய முயற்சிகளுக்கும் இதே போன்ற பல கூட்டங்கள் நடத்தி இன்னும் பல மக்களுக்கு புரிதல் ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு ஊக்கத்தையும் கொடுத்து நன்றி சார்.
கட்டாயம் கட்டாயம். நன்றி நன்றி நன்றி.